திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூரில் குலுக்கல் சீட்டு நடத்தி மோசடி. அய்யலூரில் நியூ ஸ்ரீ ஐயனார் பர்னிச்சர் என்னும் பெயரில் புதுக்கோட்டையை சேர்ந்த சரவணன் வாரம் முன்னூறு ரூபாய் வீதம் வசூல் செய்து அய்யலூரை சுற்றியுள்ள கிராமங்களை குறிவைத்து ஆயிரக்கணக்கான பேரிடம் மோசடி செய்துள்ளார். மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் அலட்சியம் காட்டி வருகிறது. திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் சித்திரப்பிரகாஷ், தமிழ்நாடு டுடே.
அதனால கொடுத்தேன்.